உங்கள்ட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்கறது மனசாஜியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க நான் உங்களுக்கு என்ன நான் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மனச்சார்ஜியும்படி அக்கான்னு கேச்சு வாங்கடாப்பான்னு சொல்லி என்ன நான் வந்து நீங்க என்று சொல்லி நான் நான் ரூல்ஸ் படி நான் பண்ணு உங்களுக்கு பினான்சியல் அத்தாரிட்டி இல்ல பினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு அதை தான் நான் சொன்னேன் அது தேவையில்லை தேவை நீங்க உங்களுடைய எம்எஸ் வெரிட்டி இங்க இருந்த ஒரு இப்போ பாஸ் பண்ண ஒரு பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன இம்மோ உண்டு அவருக்கு நிச்சயம் அட்டு முடியும் இல்லாமல் கம்ப்ளைண்ட் வந்தபடியே நான் சொன்னேன் நாம் கன்சல்டன் மேர் வந்து இதுல சைன் பண்ண தேவையில்லை இது பினான்சியல் டாக்குமெண்ட் அது நான் சைன் பண்றேன் அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரியும் நான் நிச்சயம் பார்த்து கொடுன்னு சொன்னேன் அதை தான் நான் சொன்னேன் அதை கூட நான் செய்யல வேற ஒன்றும் அதுப்புறம் நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார் அது அப்புறம் நான் அதை கட் பண்ணி போட அதுக்கு முன்னாடி ப்ரெஸ்ட் சைன் பண்ணி நான் இந்த நான் தானுங்கோட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கும் ஓ நேற்று தான் நான் இது சைன் பண்ணி அனுப்பி நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம் உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம் உங்களுக்கு நான் இப்போ கூட நான் தான் கரெண்ட் டைம் மஸ் நீங்கள் இவ்வளவு தான் செய்து உலகத்தே விரட்டினா பப்ளிக் பப்ளிக்கின்ற பவரை ஜோதி கொள்ளும் போது சனம்ன்றது சும்மா இல்லை சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து படிப்பாக கிளீயராக சொல்லியிருக்கேன் அந்த மக்கள் புரட்சி என்றது பெரிய விஷயம் நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம் ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம் நான் ஒரு சாதாரண அடிமை சாதாரண ஒரு சாதாரண நாள் உங்கள்கிட்ட கேட்கறது தயவு செய்து வாங்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலை எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரௌண்ட் தாங்குவோம் அதாவது வந்து உங்ககிட்ட ஜிஎம்ஓ டாக்டர் மயிறோன்னு எனக்கே அடிச்ச வேற அவர்கிட்ட நீங்கள் இந்த சீனியர் மனசு சொல்லுங்க அழகூடாது நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் நீங்க இன்டர்ன் செய்யக்குள்ள உங்களோட லேப்டாப் இருக்குல்ல அப்ப நான் வந்து கண்டீனர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன் அப்ப நான் வந்து உங்களை வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனா உங்கள்ட்ட பாவிக்க சொல்லி சரிதானே அப்படி செஞ்சு என்ன மறுநாள் மாதிரி நாடக சென்னை நீங்க இப்ப இவனை வந்து அரசியல் ஆள பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி போட்டுருக்கீங்க சரிதானே அது வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்சல் ரெக்கார்டிங்கள் எல்லாம் மேனடக்க கிடக்குது நீங்கள் காய்ச்சல் ரெக்கார்டிங்கள் சகல ரெக்கார்டிங் மேனடக்க கிடக்குது நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் சொன்னா உங்களை இடத்துல வச்சு அடிக்கும் சரிதானே நான் அதை செய்ய விரும்புகிறேன் இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கல் நீங்கள் இந்த காசு ரெண்டு எழுபத்தாயிரம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சுக்கொள்ளுங்க என்ன கொஞ்சம் காசு வேண்டாம் சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் அக்கௌண்ட் நம்பரை போட்டுவிடுங்க நான் பப்ளிக் அவர் ரெக்வஸ்ட் போடுறேன் டாக்டர் மாதிரி காலுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்த அளவுக்கு செம் இருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னா எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவா நான் ரஜீவா வந்து எடுக்க சொன்னா அது பிறகு நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து யாழ் பண்ணது விட்டு அனுப்பினாதான் நாங்கள் சொல்லி உங்களை ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் விளங்கி கொள்ளுங்க அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்பிளாயிருக்கும் நெகசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதச்சி பிரச்சனை தீர்க்கக்கூடிய நான் எத்தனை வர ஃபேஸ்புக்ல போட்டான் டாக்டர் வாங்கோ கதைப்பான்னு சொல்லி இப்போ சொல்றேன் ஜி என்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸ் அப் ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும்ப சொன்ன ஒரு ஸ்டேட் யூனியன் மஸ்ட் அது நீங்கள் தனிப்பட்ட பாதிக்கு பாவிக்காதங்கோ நீங்கள் வேற விருப்பம் இல்லையா விலத்தீடு மதிவானோ இல்லாத்தி உங்களோட சம்பந்தம் இல்லாத வேற ஒரு ஆளையோ அனுப்புங்க நாங்கள் கதைப்போம் பப்ளிக ஒப்பீனியன் கேட்போம் ஸ்டாஃபுட் ஒப்பீரியன் கேட்போம் மற்றது இஞ்சிய டாக்டர் ஒப்பீனியன் கேப்பாம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேடம் ஒப்பீனியன் எல்லாம் கேட்ப கேட்டுட்டு ஒன்று ஜப்னா ஜப்னா பேஸ்ட் ஓ இன்டர்நேஷனல் ஒன்னு செய்வோம் என்ன போன பண்ணி என்ன போகணும்னு சொல்லி வேணப்பா கொமன் ஓட்டிங்ல பாத்துட்டு நானும் அந்த கேட்கிறேன் குமன் ஓட்டிங் ஒன்னு செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங் படி நான் போகணும்னு சொன்னாலும் எம்பி மேயர் கொடுக்க மேலாருக்கும் எலெக்ஷன் டைம் தானே குமன் போட்டிங் வந்து நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி போட போறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு கூட ஒரு கோவம் இல்ல இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்ல நான் இப்போ சொல்றேன் இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் பட் வின்லூன்ஸ் வின்லூன்ஸ் எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் இடசாது நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு அதே மாதிரியில இருந்தேன் அதே ஃபக்கடியில் இருந்தான் நானும் படிச்சேன் நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான் எனக்கு படிப்பு சேருமா இருக்கு தெரியும் நான் இப்படி என்று சொல்லி இங்க இருந்து ஒரு பேசன் சாது நீங்க ஸ்ட்ரைக் அடிச்சா ஜாபா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல சனம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே நீ அதால வார பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிடிக்ஸுக்கு போய் அப்படி கிடைக்கும் நான் வந்தது வேலை செய்கிறதுக்கு உங்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்கறது டாக்டர் திருப்பி விடுங்கோ வந்து வேலை செய்யட்டேன் நான் அவையோட அவர் ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் இப்படி பழையனா சமீர கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீயே மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு நீ ஒரு புடிஸ்ட் பாலோவர் தொட்டு கேட்டுக்கொண்டு திருப்பி അത് ഡോക്ടർ ഒപ്പീനിയമസ് ഡോക്ടർ ഒപ്പീനിയസും സൈൻ പണി പോകുന്നത് ഇപ്പൊ പോകാർക്കിൻ്റെ കിട്ടോടെ നിക്കർ വന്നാൽ പോകുന്നത് ഒരു പ്രചനയ ഐ ബു കംപേക് അന് വർക്ക് പാവം இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல இல்ல நீங்க எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா இஎம்ஓ என்ற பேரை கடுப்பீங்க பர்ஸ்டா ஒரு மட்டத்துக்கு மேல செனம் குழாம்பு

சரி நான் த்ரீ போயிடுவேன் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு இனக்காண்டி இல்லை எந்த பர்சனல் தச்சமே ஒரு டெத் தொண்டு நின்றா சும்மா ஜோதி பாருங்கோ உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் தொண்டு விழுந்தா எப்படி இருக்குமாண்டு ப்ளீஸ் கா